Taste Daily. Taste the Daily.
லட்சம் மக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சும் கூட ஏன் அவங்க எதையுமே சரியா முறையா பண்ணல அப்படிங்கறத அங்க அங்கிருந்து அந்த மக்களுடைய அந்த கொந்தளிப்பு இருக்குல்ல, அதை அந்த பேட்டிகளை பார்க்கும் போதே தெரியுது, எதுவுமே அங்க பண்ணல அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாவே தெரியுது. ஏன் இவங்க பண்ணாம விட்டாங்க, என்ன காரணம்?
ஏன் அதை பண்ணணும்?
ஏன் சார், அவங்க தானே சார் அரசு, அப்புறம் வேற யாரு நான் ஆந்திர முதலமைச்சரை வந்து பண்ணுவாரு?
நாங்க தான் கூட்டணி
என்ன சார்?
கூட்டணி பலமா இருக்கோம் சார். நாங்க மூணு முறை தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டோம், ஹாட்ரிக் வெற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சி. எங்களை யாரு கேட்க போறா? உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க. இயற்கை என்ற ஒன்று இருந்தால் உங்களை தண்டிக்கும். ஏன் தெரியுமா?
ம்
தொடர்ந்து நீங்க ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அங்க ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சுல, யாராவது ஒருத்தராவது இறந்தாரா?
ம் ம்
இதை விட மக்கள் கூட்டம், பல நாள் கூட்டம், இறந்தாங்களா? மதுரையில சித்திரை திருவிழா, எந்த முதலமைச்சரும் எந்த அமைச்சரும் எந்த மாவட்ட கழக செயலரும் கள்ளழகர் ஆற்றில் இறங்குகிறார், சொக்கநாதருக்கும் மீனாட்சி அம்மைக்கும் திருமணம், எல்லோரும் வாருங்கள் என்று மத்திய அரசோ மாநில அரசோ கூப்பிடுவதில்லை.
ம் ம்
ஆனால் அங்கு யாரும் சாவதும் இல்லை.
ம் ம்
ஆனால் இங்கு தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அழைக்கிறார். ஆனால் அவர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கொடுப்பதற்கு கூட இல்லை என்றால் உங்க கூட்டணிலாம் எல்லாருமே கொடிகாத்த குமரன்கள் தானே, யாரும் வாய் திறக்கவே இல்லையா? என்ன சார் இது? இதே இது ரெண்டாயிரத்தி இரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ ரெண்டாயிரத்தி மூணுல நடந்துச்சுல்ல, அன்னைக்கும் இதே பத்து லட்சம் பேர் கலந்து கொண்டார்கள்.
ரெண்டாயிரத்தி மூணு. ம் ம் ம்
ஆனால் இன்னைக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியே அந்த தலைமை காவல்துறை அதிகாரி, இராணுவ அதிகாரி என்ன சொல்றாரு, இத்தனை லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டோம்ல.
ம் ம்
உளவுத்துறை என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருக்குதுல்ல.
ம் ம்
மரக்காணத்தில் தான் இருபத்தி மூணு பேர் செத்து போனதை செத்து போனதை பிறகு சொன்னீங்க, இருபத்தி பத்து லட்சம் பேர் கொடுத்து வேலையை முடிச்சிட்டீங்க.
ம் ம்
அடுத்து ஒரு கள்ளக்குறிச்சி கருணாபுரம். சரி, அதை விடுங்க. இப்போ நம்ம சார் வந்து பேசிட்டே இருக்கும்போது நம்ம ஐயா காமாட்சி நாயுடு டக்குன்னு கோவப்படுறாரு. இந்த கோவத்தையெல்லாம் சாகிறதுக்கு முன்னாடி காட்டியிருக்கணும், அந்த அஞ்சு பேருக்கு முன்னாடி காட்டியிருக்கணும், டக்குன்னு அவங்கள தூக்கிட்டு போய் காப்பாற்றிருக்கணும்.
ம்
ஆனால் நீங்கள் அந்த போகுன்ற வழித்தடம் எந்த வழித்தடத்தில் போகணும் எங்கே வரணும்னே தெரியல.
ம்
சரி, இப்போ கார் ரேஸ் நடத்துனீங்கல்ல, அந்த கார் ரேஸ்லேயே பார்த்தீங்களா ஒருத்தர் காவல்துறை அதிகாரி, உயர் பொறுப்பில் இருந்த ஆணையாளர், உதவி ஆணையாளர் இறந்தார்ல.
ம் ம்
அப்போ நீங்கள் நடத்தக்கூடியதுக்கு எல்லாத்துக்குமே தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு மரணம் நடந்து கொண்டே இருக்கிறது என்றால், நீங்கள் தமிழ்நாட்டில் துணை முதலமைச்சர் ஆனதற்கு பிறகு இத்தனை பேர் செத்துருக்கிறாங்களே.
ம் இது எதற்கும் எதற்கும் முடிச்சு போடுறீங்க நீங்க?
உங்க நிர்வாகத்தை சொல்றேன். எது வரிசையா போய் சேர் போட்டு ஏர் கூலரை வச்சு வரிசையா உட்காந்துக்கிறதுக்கா?
ம்.
உண்மையான மக்கள் நலன் காக்கும் அரசாங்கம்னா சாமானியனுக்கும் தண்ணி, மூச்சு வர்றதுக்கு காற்று ஒரு இதாக இருக்கணும். ஆனால் நீங்கள் எல்லா வரியும் ஏற்றிக்கிறீங்க, இத்தனை லட்சம் பேர்
இல்லை சார், இது வந்து இயற்கை மேலெல்லாம் அவங்க பழி சொல்றாங்க. வெயில் ஜாஸ்தியா போயிருச்சு, நாங்க என்ன பண்ணுவோம், இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்களே.
அப்போ கூப்பிடாமலே விட்டுருக்கணும். இது கூப்பிடாமல சார் விட்டுருக்கணும். கொரோனா சொல்லிட்டா வந்துச்சு, சொல்லாமல் வந்துச்சு, பல பேர் செத்தாங்க, அது வேற.
ம். ம்.
ஆனால் நீங்கள் கூப்பிட்டு வச்சுல பாதி பேர்த்த இன்றைக்கும் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருக்கிறாங்க.
அதான் கனிமொழி கூட சொல்லியிருக்காங்க, எதுக்கு இவ்வளோ கூட்டமாக வர்றீங்க, பிரச்சனை ஆகும்னு தெரியும்ல, இனிமேல் இந்த மாதிரி கூட்டம் கூடுறத, இவ்வளவு பெரிய கூட்டத்தையெல்லாம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும், தனி மனிதர்கள் அவங்கவுங்க பார்த்துக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
கூட்டமாக வந்து திமுக தலைவர் பதவியை எங்களுக்கு கொடுங்கன்னா வந்தாங்க இல்லையே, சாகசம் பார்க்க போகிறதுக்கு வந்தாங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அதில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அந்த விமான இதில் அதிகாரி சொல்கிறாரு, நான் இதே மாதிரி ரெண்டாயிரத்தி மூணில் பார்த்தேன், எனக்குள்ள ஒரு லட்சியத்தை வளர்த்துக்கிட்டேன், அதே மாதிரி நான் இன்றைக்கு அந்த பதவியில் இருக்கிறேன்னு பெருமைப்படுறாங்க.
ம். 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 ம்.
ஆனால் அதே நேரத்தில் இதில் என்ன கூத்து பாருங்க சார், மனோஜ் சார், மேலே பறந்தவங்க யாரும் சாகலை, கீழே பார்க்க போனவங்க செத்து போயிட்டாங்க.
ம். ம். ம்.
பார்க்க போனவங்களை கூப்பிட்டது யாரு? தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர்.
ஆனா அவங்க கேட்டதை விட ஜாஸ்தியாவே நாங்க ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டோமே, இதுக்கு மேல என்ன பண்ணணுங்கிற ரேஞ்சுக்கு தானே அவருடைய அறிக்கையும் இருக்கு.
எனக்கு என்ன இப்போ அறிக்கைனா, எனக்கு என்ன ஒரு பயம்னா, உண்மையிலே செத்து போனது அஞ்சு பேர் தானா?
ஆ. ஏன் இவ்வளவு சந்தேகம், இவ்வளவு பெரிய சந்தேகம்?
ஏன்னா எத்தனை பேர் வர்றாங்கன்றது உளவுத்துறை முன்கூட்டியே சொல்லாததுனால தானே இது நடந்திருக்குது.
அப்ப எனக்கு இந்த இடத்துல தான் பெரிய டவுட். ஒருவேளை உளவுத்துறை சரியா இதை முதலமைச்சர்கிட்ட கன்வே பண்ணலையா, கொண்டு போய் சொல்லலையா, இல்ல உளவுத்துறை சொல்லியும் கூட சரி ஓகே வந்தா என்ன வேணாலும் ஆகட்டும் அப்படின்னு ரொம்ப அலட்சியமா அரசு விட்டுட்டாங்களா?
இல்லை சார், நீங்கள் பெரும்பாலும் பாருங்களேன், தொடர்ந்து திமுக ஒரு ஆணவ போக்கை கையில் எடுத்து வச்சிருக்கு சார். எம் எங்களை எதிர்ப்பதற்கு யார்?
ம். ம். ம்.
இவங்க மக்களை ஒரு துச்சமா, ஒரு தமிழை, தமிழர்களை, தமிழ் மொழியை இவர்கள் மதிக்கக்கூடியது போல எனக்கு தெரியல. அப்படி இருந்தால் வாழ்த்துக்கள்.
சரி சரி, ஒரு அரசு எப்படி நடக்கணும் அப்படிங்கிறதா இங்க இங்க வந்து கவர்மெண்ட் சரியா கவர்னன்ஸ் இல்லை, சரியான திட்டமிடல் இல்லை அப்படிங்கிறதா இங்க பெரிய குற்றச்சாட்டு. இதே ஒரு விஷயத்த அதிமுக எப்படியெல்லாம் கையாண்டது, இந்த மாதிரியான ஒரு பெரிய மாஸ் கிரௌடு எந்தெந்த சமயங்கள்ல கையாண்டது?
நீங்கள் அண்மையில் வந்து நம்ம மதுரையில் எழுச்சிமிகு மாநாடு நடத்துனாங்களே, பதினஞ்சு லட்சம் பேர் ஒட்டு மொத்தது ஸ்தம்பிச்சு போச்சே, அன்னைக்கு யாராவது இறந்தாங்கன்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
அதே மாதிரி இப்போ இவங்க போடக்கூடிய கூட்டங்கள் எல்லாம் பல லட்சம் பேர் தான் வர்றாங்க, யாராவது இறக்குறாங்க.
ம். ம். ம்.
மெரினா கடற்கரை என்பது ஒரு காத்தோட்டமான பகுதி, போக்குவரத்து நெரிசலை காவல்துறை கண்டிப்பாக கவனத்தில் எடுத்திருக்கணும்.
ம். ம்.
ஒருவேளை காவல்துறை சொல்லவில்லையா, இல்லை சொன்னதை இவர்கள் கேட்கவில்லையா, அப்படி ஒரு சொல்லிட்டு கேட்காதனால மெத்தனமா விட்டுட்டாங்களா, இல்லை நாம தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இரநூறுக்கு இரநூறு ஜெயிப்போம்ன்றாங்களே.
ம். ம்.
இல்லை, எனக்கு புரியல சார். இரநூறுக்கு இரநூறு ஜெயிக்கிறோம், நாற்பது ஜெயிச்சிட்டோம். இதற்கும் மக்கள் அநியாயமா நான் அஞ்சு பேர் இங்க இறந்துருக்காங்க, நீங்க சொல்ற மாதிரி இன்னும் எத்தனை பேர் இதுக்கு பலியாகிறாங்கன்னு உண்மை தகவலே வெளியில வரலங்கிற போது அது ரெண்டுக்கு என்ன சார் கனெக்ஷன்?
அதுதான் சார், நீங்கள் ஒரு விஷயம் பாருங்க, கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க யாருமே எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க.
ம்
மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் சொல்றார், ஒரு உயர்மட்ட குழு அமைக்கணும். அது நீங்களே இருக்கீங்களே, பார்த்து கொஞ்சம் சரி பண்ணி முடிச்சு விட்ருங்களேன்.
ம் ம் ஆனா மக்களுடைய அந்த கொந்தளிப்பெல்லாம் பார்க்கும்போது இந்த பெட்ரோலையெல்லாம் ஒரு ஒரு பெண் வந்து என்னத்துக்கு நீங்க இருக்கீங்க, எங்களை பாதுகாக்கிற கூட உங்க முடியலன்னு அந்த ஆதங்கத்தை கொட்டுறாங்கல்ல, அந்த அளவுக்கு கொந்தளிப்பா மக்கள் இருக்கிறதெல்லாம் இப்ப கூட முதலமைச்சருக்கு தெரியலையா? ஏன்னா ஒரு விளக்கம் இல்லை.
இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் அதை மறைச்சிருவாங்க சார். நாங்கள் பெரிய கூட்டணி, நாங்கள் தொடர்ந்து நாங்கள் தான் வெற்றி விட்டுட்டு வரோம் பார்த்தீங்கல்ல.
ம் ம்
அப்போ இவங்க செத்தவங்கெல்லாம் சாமானியம் இல்லை, பாவம் அவங்க நேர்த்தி கடனா அது. ம் என்ன சார் இது?
ஆனா ஆனா எப்படி அப்ப இருபத்தாறு எங்களுதுன்னு அப்புறம் இதையெல்லாம் வச்சுக்கிட்டு இதையெல்லாம் நடந்ததுக்கு பிறகு இருபத்தாறு எங்களுதுன்னு எப்படி எந்த முகத்தோட அவங்க சொல்லுவாங்க?
அதுதான் சார் கூட்டணி கட்சி தலைவர் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உயர்மட்ட குழு அமைக்கணும்.
ம்
ரெண்டாவது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சொல்கிறாரு, ஓய்வு பெற்ற நீதியரசனுடைய இது அமைக்கணும்.
ம் சுருக்கமா. ம்
ஏற்கனவே ஐம்பது அறுபதுன்னு வரிசையில் பாட்டு நிற்கிது சார் குழு போட்டு.
ம் அதே மாதிரி இதுவும் கிடப்பில் தான் போடப்படுங்கிறீங்க.
வேங்கைவயல் என்னாச்சு? அதாவது இது வந்து அவங்க தொடர் வெற்றியில் இருக்கிறாங்க சார்.
புரியுதா? புரியுது.
மக்கள் எல்லாம் தேர்தல் நேரத்துக்கு மட்டும் ஒவ்வொருவருடைய வாக்கும் அப்படியே பாதம் தாங்கி வாங்கிக்கிருவாங்க.
ம் ம் சுருக்கமா. ம் ம்
தேர்தல் முடிச்சதுக்கு பிறகு யார் கேடு கேட்டால் என்ன? இந்த தாரக மந்திரத்தை திமுக தொடர்ந்து செய்கிறது.
நான் வரேன் திரும்ப சார்.
மக்கள் தான் பார்த்துக்கிறணும்.
ரொம்ப சுருக்கமாக இந்த பலி எண்ணிக்கை இருக்கு இல்லையா, அது கூடுது குறையுது, அதெல்லாத்தையும் தாண்டி இது என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை மக்கள் மனங்கள்ல ஏற்படுத்த போகுது, குறிப்பா சென்னையில்?
குறிப்பாக சென்னையில் போன வருஷம் இந்த மழையில் வந்து மிக்ஜாம் புயலில் வந்து பழியை யார் மேலே போட்டீங்க? மழை பெஞ்சு வீடெல்லாம் தண்ணியாக இருக்கும்போது யாருமே வரல, கவுன்சிலர் வரல, எம்எல்ஏ வரல, எம்பி வரல, அமைச்சர் வரல, யாருமே வரல.
ம் ம்
ஆனால் அந்த வேளச்சேரியில் மட்டும் நிவாரணம் கொடுக்குறோன்ட்டு எல்லா பேரும் ஒரே இடத்துல இருந்தாங்க. அப்போ தான் பார்த்தேன், ஓ மழை பெய்யும்போது எங்கே போனீங்க எல்லாரும் அப்படின்னு.
ம்
அந்த மாதிரி இந்த இதில் நீங்கள் சூரியனை போய் எங்கே போய் புகார் கொடுப்பீங்க, எங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க?
ம்
ஒன்றுமே பண்ண முடியாது. ஆகவே இவங்க திரும்ப திரும்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் தான் நிலையான கட்சி, தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி, எங்களை கூ கூட்டணியாக இருக்கிற கட்சி யாரும் கேள்வி கேட்க போகிறதில்ல, மக்களும் எங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க.
ம்
ஏன்னா கடைசி அந்த தேர்தலுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் நாங்கள் சரி பண்ணிடுவோம். அது எப்படி சரி பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்
இப்போ கூட பாருங்கள், இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வெளியில் பேசுகிறது சனாதனம், வெளியில் பேசுறது திராவிட கட்சி, வெளியில் பேசுறது பெரியாரினுடைய பேரன், நான் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கிறேன்.
சுருக்கமா. ம்
ஆனால் ஆர்எஸ்எஸ்க்கு அனுமதி கொடுத்தது யார்? இதே பெரியாரினுடைய பேரன் தான்.
ம்
எது உண்மை?
ம் ம்
நீங்கள் ஆர்எஸ்எஸ்க்கு அனுதாபியா அல்லது உண்மையிலேயே தந்தை பெரியாரினுடைய பேரனா?
ம் ம்
இந்த கேள்விகளெல்லாம் மக்கள் கேட்பார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்கள் நிரந்தரமாக இந்த போன்ற நடவடிக்கைக்கு தீர்வு எழுதுவார்கள், தீர்ப்பு கொடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
கண்டிப்பா மக்கள் தான் அதுக்கு தீர்ப்பே கொடுக்கணும். அதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம்.